Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சுகன்யா வந்து கண்டிப்பாக இந்த சக்திவேலையும் நம்ம முத்துவேலையும் துரத்தி அடிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அதே சமயம் சுகன்யா தான் சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் சரியான ஆள், அந்த அளவுக்கு அவங்க வாயாடுவாங்க. அதே சமயம் யாரோட பேச்சையுமே கேட்க மாட்டாங்க, தான் சொல்கிறது தான் அதிகாரமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கேரக்டர் நம்ம சுகன்யாவுக்கு. அது நான் இப்போ வந்து சுகன்யாவோட கேரக்டர் என்னன்னே தெரியாமல் இங்கே முத்துவேலும் சக்திவேலும் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க பார்த்து பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த பாண்டியனை வந்து நல்லா அவமானப்படுத்திட்டோம், அவன் முகத்தில் கரியை பூசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே தகுடு பொடியாக்க நம்ம சுகன்யா வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனியும் சுகன்யாவும் ரெண்டு பேரும் ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு பழனிக்கிட்ட பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க, யாருக்காக இருந்தாலும் திடீர்னு ஒரு பொண்ணு மாற்றி வந்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் தப்பான பொண்ணும் கிடையாது, உங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, என்னை உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்னை பிடிக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு என்றைக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்போவே நம்ம லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் ஏங்க நீங்கள் எப்போவுமே ஒரு மாதிரி இதாகவே இருக்கீங்க, உன் அண்ணனுங்க உங்களை ரொம்பவே தாழ்த்தி பேசுகிறாங்க, எப்படி வேணாலும் உங்களை திட்டிடுறாங்க, ஆனால் நீங்கள் எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு ஏன் சைலண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு அது வந்துங்க என் அக்கா வந்து லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடிட்டாங்க, என் அக்கா கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போவே அக்கா கூடவே போயிட்டேன். ரொம்ப வருஷமாக அக்கா மாமா கூட தான் நான் இருக்கேன், மச்சானோட கடையில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது எதுவுமே என் அண்ணனுங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, எப்படியாவது என் அண்ணன் மச்சாங்கிட்டேருந்து என்னை பிரிக்கணும் அப்படின்றது தான் எங்கள் அண்ணனுங்களோட பிளானே. என் அக்கா கோமதியையுமே பிடிக்காது, கோமதி அக்கா ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பாசக்காரவங்க, என் அண்ணனுங்க அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாங்களே அப்படின்ற வெறுப்பு இப்போ வரைக்குமே அவங்க மேலே போவே போகல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழனியோட கதை எல்லாமே நம்ம பழனி வந்து சுகன்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுகன்யாவுமே இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பழனி வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. என் அக்கா கூட இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, ஆனால் அவங்கக்கிட்டேருந்து என்னை பிரிச்சுட்டாங்க என் அண்ணனுங்க, எனக்கு அங்கே இருக்கிறதுல தான் எனக்கு விருப்பமே அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே சுகன்யா இருந்துட்டு நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே நம்ம அவங்க வீட்டுக்கே போயிடுவோம், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நானுமே உங்கள் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுகன்யா வந்து நம்ம பழனியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு பழனிக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. ஆனால் சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் சரியான ஆப்பு வைக்கிறவங்க நம்ம சுகன்யா தான். இங்கே நம்ம வடிவும் நம்ம மாரியும் காஃபி போட்டு கொண்டு போயிட்டு நம்ம சுகன்யாவுக்கு கொடுக்குறாங்க. சுகன்யா இருந்துட்டு இதெல்லாம் நீங்கள் எதுக்காக எனக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யாவுமே சமையல் கட்டுக்கு வந்து அவங்களுமே வேலை செய்கிறாங்க. இங்கே நம்ம வடிவு இருந்துட்டு நீ கல்யாண பொண்ணுமா, புது பொண்ணு, நீ எந்த வேலையும் செய்யாத, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீட்டில் எனக்கும் பொறுப்பு இருக்குல்ல, நானும் இந்த வேலையெல்லாம் செய்ய தான் போகிறேன், செஞ்சு தான் ஆகணும், நம்ம 3 பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக செய்வோம், ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து ரொம்பவே பாசமாக பேசுகிறாங்க. நம்ம வடிவுக்கும் சரி மாரிக்கும் சரி ரொம்பவே பிடிச்சி போகுது. இங்கே நம்ம சுகன்யா வந்து ரொம்பவே வாயாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்து எல்லாத்தையுமே நம்ம மாரி வந்து நம்ம அப்பத்தா கிட்டேயும் நம்ம வடிவுக்கிட்டையும் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம மாரிக்கு சுகன்யாவை ரொம்பவே பிடிச்சி போகுது. ரொம்பவே அழகாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே சாப்பாடு சமைச்சு முடிச்சிடுறாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு டைனிங் டேபிளில் வைக்கிறாங்க. எல்லாரையுமே சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்போ எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சக்திவேலு இருந்துட்டு பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன பழனி, நாங்கள் உனக்கு ஒரு வேலையே அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம், இல்லை மில்லுக்கு வந்து வேலை பாரு அப்படின்னு சொன்னோம், எதுவுமே பதில் சொல்லாமல் நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்ட, என்னதான் முடிவு எடுத்திருக்க நீ, அந்த பாண்டியன் கடையிலே போயிட்டு பொட்டலம் அடிக்கலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கே என்ன, அந்த எண்ணத்தை மட்டும் நீ அடியோட அழிச்சிடு, ஏன்னா அந்த பாண்டியனுக்கு எடுபுடி வேலை செய்கிறத இத்தோடு நிறுத்திடு, உனக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனியை வந்து தாழ்த்தி பேசுகிற மாதிரியே தான் எங்கள் சக்திவேல் வந்து குத்தி காட்டி பேசிக்கிட்டு இருக்க. எங்கள் சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. இங்கே பாருங்க மாமா, இதுக்கப்புறம் என் முன்னாடி அவரை ஏதாச்சும் தாழ்த்தி பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு நடக்கிற பொண்ணு நான் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த வீட்டில் மாரி அக்காவும் வடிவு அக்காவும் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் என் இஷ்டப்படி தான் இருப்பேன். அதே சமயம் என் முன்னாடி அவர் யார் முன்னாடியுமே அவமானப்படக்கூடாது, யாருமே அவரை ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, ஏன்னா இந்த வீட்டில் எல்லா உரிமையுமே அவருக்கு இருக்குது. நீங்கள் 3 பேரும் அண்ணன் தம்பிங்க, அதே சமயம் நீங்கள் அவரை வந்து தாழ்த்தி எப்பவும் பேசவே கூடாது. அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் அவர் செய்வார். இப்போவே அவங்க அக்கா கூட போயிட்டு அந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு அவர் நினச்சாலுமே அதை நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா பேசுகிற பேச்சில் எங்கள் முத்துவேலே ரொம்பவே பயங்கரமாக ஆடி போயிடுறாரு. என்ன இந்த பிள்ளை இப்படியெல்லாம் பேசுது, இந்த பிள்ளை ஒரு வேளை பழனியை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சேர்த்தி விட்டுருவாளோ, இந்த பாண்டியனை அவமானப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பிள்ளையவே பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், இது நம்மளவே மிரட்டுது போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேலுமே சக்திவேலுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துட்டு என்ன பிள்ளை இப்படி பேசுகிற, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, இந்த வீட்டோட ரூல்ஸே வேற, ஏன்னா உன் அக்காவெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோ, இந்த வீட்டில் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுதான் இங்கே நடக்கணும், நாங்கள் 2 பேர் தான் இந்த வீட்டோட ராஜானே நினச்சிக்கலாம். இந்த வீட்டில் உங்களுக்கு சமைக்கிறது, பெருக்கிறது, துவைக்கிறது அது மட்டும்தான் வேலை. இப்படியெல்லாம் எதிர்த்தெல்லாம் பேசவே கூடாது. ரூல்ஸ் எல்லாம் மீறி நடந்துக்கிட்டேன்னா உனக்கு பனிஷ்மெண்ட்டு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து சொல்ல இங்கே சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணுன்றது அவசியமே இல்லை. இங்கே இப்போ பெண்களுக்கு எல்லா உரிமையுமே வந்துடுச்சு. ஆண் பாதி பெண் பாதி தான். அதே மாதிரி உங்களுக்கு அடிமையாக இருக்கணுங்கிறது எங்களுக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எங்கள் இஷ்டம் போல் நாங்கள் ஃப்ரீடமாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து பதிலுக்கு பதில் பேச இங்கே சக்திவேலும் முத்துவேலும் ஆடி போயிடுறாங்க. என்ன இந்த பிள்ளை இப்படி பேசுதே, விட்டா வடிவுக்கும் மாரிக்கும் இந்த பிள்ளையோட புத்தியெல்லாம் கற்றுக் கொடுத்துரும் போலவே, இது ரொம்ப தப்பாச்சே, இப்படி இருக்கவே கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலும் முத்துவேலும் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் சுகன்யா வந்து பேசுகிற பேச்சில் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதே சமயம் எங்கள் அப்பத்தா வாயை பொளந்துக்கிட்டு பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், மாறி சொன்னது கரெக்டாக தான் போச்சு. இந்த பிள்ளை நிறையவே பேசுது, அதுவும் முத்துவேலும் சக்திவேல்கிட்ட எதிர்த்து பயமே இல்லாமல் பேசுது. ஆமாம் ஆமாம், பெரிய ஆளு தான் அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு ஒரு மாதிரி பயந்து பார்க்குறாங்க சக்திவேலை. சக்திவேலும் முத்துவேலும் பயங்கர கோவப்படுறாங்க. அப்பத்தா என்ன இதெல்லாம், இந்த வீட்டோட பண்பாடு என்ன ஏதுன்னு சொல்லி நீ சொல்லி கொடுக்க மாட்டியா? ஃபஸ்ட்டு அதை பண்ணு, போயிட்டு அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போயிட்டு எப்படி இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்றத சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் வந்து சத்தம் போட இங்கே அப்பத்தா வந்து பயந்துக்கிட்டு ரொம்பவே படபடப்பாக வந்து நம்ம சுகன்யா கையை பிடிச்சிக்கிட்டு வெளியே இழுத்துட்டு போகிறாங்க. இங்கே பாரும்மா, இப்படியெல்லாம் அவனுங்கிட்ட பேசணுன்னா அவங்க புத்தி கட்டவனுங்க, அவங்க அதுக்கப்புறம் ஏதாச்சும் பேசி போடுவானுங்க, இல்லை கையை கூட நீட்டிடுவாங்க. இப்படியெல்லாம் இங்கே பேசக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுகன்யா என்ன அப்போ தான் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிற பண்பாடெல்லாம் எனக்கு செட்டே ஆகாது. பேசாமல் நானும் பழனி மாமாவும் இது அவங்க அக்கா அவங்க வீட்டுக்கே, கோமதி அம்மா வீட்டுக்கே நாங்கள் போயிடுறோம். ஏன்னா அங்கே இருக்கிறது தான் பழனி மாமாவுக்குமே ரொம்ப சந்தோஷம் போல். அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணார், அவங்க அக்காவை பிரிஞ்சு அவரால் இருக்கவே முடியல. பேசாமல் நாங்கள் அங்கவே போயிடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு ஐயோ அப்படி மட்டும் பண்ணிடாதம்மா, இன்னும் ரெண்டு குடும்பத்துக்கும் கோபம் அதிகமாயிடும், ரெண்டு குடும்பத்துக்கு ஏற்கனவே பிரச்சனை மேலே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீ வேற இப்படி ஒரு காரியத்தை பண்ணி நீ பிரச்சனையை பெருசாக பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க. இங்கே வடிவும் மாறியும் இங்கே பார்ப்புல நீ இப்படி பேசுகிறதெல்லாம் அவங்கெல்லாம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். இந்த வீட்டில் அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு தான் நாங்கள் இத்தனை வருஷமும் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம், நீயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையாக தாம்மா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வடிவும் நம்ம மாரியும் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் சுகன்யா வந்து நீங்கள்லாம் எப்படி இருந்தீங்களே எனக்கு தெரியாது, ஆனால் நான் நினச்ச மாதிரி தான் இங்கே இருக்குவேன், அப்படி இல்லை கண்டிப்பாக நான் பழனி மாமா அவங்க அக்கா அவங்க வீட்டுக்கே போயிடுறேன். அங்கே கூட ரொம்ப ஜாலியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு பழனி மாமா என்கிட்ட சொல்லியிருக்காரு. பாவம் அவர் அவங்க அக்காவை பிரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. எனக்கு என்னவோ அவர் இங்கே இருக்கிறத விட அவங்க அக்காங்க வீட்டில் இருக்கிறது தான் கரெக்டுன்னு படுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா பேச எங்கள் அப்பத்தா இருந்துட்டு, ஏ மாறி என்னடி உன் தங்கச்சி இப்படியெல்லாம் பேசுகிறா, இப்படியெல்லாம் பேசுகிறத அவனுங்க கேட்டானுங்கன்னா பெரிய பிரச்சனையே வந்துருமேடி, நீ சொன்னது கரெக்டாக போச்சு, இந்த பொண்ணு யாருக்குமே அடங்காது போல. இன்னொரு சைடு நம்ம சக்திவேலு இருந்துட்டு முத்துவேலு கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா என்னென்ன இந்த சுகன்யா புள்ள இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு, இப்படியெல்லாம் பேசினா நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பாக செட்டே ஆகாது. ஃபஸ்ட்டு நான் பழனிக்கிட்ட பேசணும், அவங்ககிட்ட சொன்னாதான் இந்த சுகன்யா புள்ளைய கொஞ்சமாவது மாற்ற முடியும். இல்லைனா அண்ணியும் என் பொண்டாட்டி மாறியும் அந்த புள்ள மாதிரியே மாறிடுவாங்க, அதுக்கப்புறம் குடும்பமே விளங்காமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாண்டியனை அவமானப்படுத்துறதுக்காக தான் இந்த பிள்ளையவே பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனால் இந்த பிள்ளையே நமக்கு எதிராக மாறிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேலும் நம்ம சக்திவேலும் நம்ம சுகன்யா விளையாடின திருவிளையாடல் மாதிரி, அதாவது திருவிளையாடல்னே சொல்லலாம், இங்கே சுகன்யாவை பார்த்து ரொம்பவே ஆடி போயிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம சுகன்யா இருந்துட்டு பழனிய வேலை எப்படியாவது அவங்க அக்கா கூட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே சுகன்யா நினைக்கிறது ரொம்பவே கரெக்டு. அதே சமயம் நம்ம சுகன்யாவும் பழனியும் பாண்டியன் வீட்டுக்கே போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.